Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
இந்த இருபத்தி ஓராவது ஆண்டு விழாவை வாழ்த்தி சிறப்பிக்குமாறு இளம்பிள்ளையைச் சேர்ந்த ஐயா கணேசன் ஐயா அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறோம்.
ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, ஜோட ஆர்வலர்களே மற்றும் மகளிரணி ஜோட சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று திருச்செங்கோடு ஜோட ஆர் ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் இருபத்தி ஒன்றாவது ஆண்டு விழா. அதனால் இந்த மாதத்தில் நான் ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு வரல, வாழ்த்துறை சொல்ல மட்டும்தான் வந்திருக்கிறேன். இந்த இருபத்தி ஒன்றாவது ஆண்டு விழா இன்னும் நாலு வருடம் கழித்து வெள்ளி விழாவாக மலரப்போகிறது. அந்த சமயத்தில் நம்ம எல்லோரும் நிச்சயமாக இருப்போம். அடுத்தது பொன் விழா ஆண்டு நடக்கும். அப்பொழுது நாம் எத்தனை பேர் சங்கமித்திருப்போம் என்று சொல்ல முடியாது. ஆனால் திருச்செங்கோடு ஜோடா ஆராய்ச்சியாளர் சங்கம் மட்டும் நிச்சயமாக பொன் விழா கண்டு மகிழும் வகையில் பெருமைப்படும். இந்த சங்கத்தை அரும்பாடுபட்டு துவக்கி வைத்த அருமை நண்பர் கடகம் ராமசாமி ஐயா அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். அந்த அப்பேற்பட்ட அந்த மாமேதை இந்த ஜோட கருத்தரங்கிற்கு தொய்வு இல்லாமல் கொண்டு செல்லும் இப்பொழுதுள்ள த தலைவர்கள் நாகலிங்க சுவாமி அவர்களும், கௌரவ தலைவர் ஐயா டாக்டர் கணேசன் அவர்களும், செயலாளர் முருகேசன் ஐயா அவர்களும், இணைச் செயலாளர் எம் ஏ ஜெகநாதன் அவர்களும் இது தொய்வில்லாமல் வழி நடத்தி கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது மிகுந்த ஆச்சரியமும் வியப்பாக தான் இருக்கிறது. ஏன்னா இப்பொழுது ஏகப்பட்ட போட்டியில் அங்காங்கே ஜோட சங்கங்கள் முளைத்து கிளம்பி சிலதெல்லாம் அப்படியே காணாமல் போயிடுது, சிலதெல்லாம் வளர்ந்துக்கிட்டே வருது, அதை நடத்த முடியாமல் திணறிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் நமது சங்கம் அடாது மழை பெய்தாலும் விடாது நாடகத்தை நடத்தி தீர்வோம் என்று நமது சங்கம் ஒவ்வொரு மாதமும் கருத்தரங்கை ஆரம்பித்து அற்புதமான சொற்பொழிவாளர்களும் ஜோட மாமேதைகளையும் வரவழைத்து அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்லதொரு ஜோதிட அமிர்தத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையாகவும் இந்த சங்கத்தில் நாமும் ஒரு பேச்சாளராக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது பெருமைக்குரிய விஷயமாகத்தான் இருக்கிறது. சரி, இப்போது இந்த ஜோதிடத்தில் பல்வேறு முறைகளும் துறைகளும் இருக்கிறது. அதெல்லாம் நம்ம நிச்சயமாக கற்றுக்கணும். நாம் சொல்லித்தர்றது எல்லாமே உங்கள் மனதில் புகுந்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்குன்னு ஒரு அனுபவம், உங்களுக்குள்ள ஒரு ஆற்றல், உங்களுக்குள்ள ஒரு தெய்வீக சக்தி, முக்கியமாக உங்களுடைய நல்ல நேரம், இதையெல்லாம் சேர்ந்து உங்களுக்குன்னு தனித்துறையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த தனித்துறைகளை நீ தனித்துவமாக நின்று மேன்மேலும் வளர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். இது என்னுடைய அறிவுரை அல்ல, ஆலோசனை, அனுபவ கருத்து. அந்த காலத்தில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் பி வி ராமன், பெங்களூர் வெங்கட்ராமன் சொல்லுவாங்க. அவர் அப்பொழுது ஒரு புதிய துறையை உருவாக்கி ராமன் அயனாம்சத்தை தேர்ந்தெடுத்து அதன் மூலியமாக பலன் சொல்லி உலகம் பூரா அவருடைய பேர் நிலைக்க செய்துவிட்டு சென்றார். அப்பொழுது அவர் யாரும் என்னுடைய துறையை தான் ஃபாலோ பண்ணணும்னு வற்புறுத்தலை, மற்ற முறைகளையும் தாழ்வுபடுத்தி பேசலை. அதுக்கப்புறம் ஜோதிட மார்த்தாண்டம் கேபி கிருஷ்ணமூர்த்தி, கேபி முறையை கண்டுபிடித்த கிருஷ்ணமூர்த்தி ஐயா கேபி முறையில் மிக துல்லியமான முறையில் சப் சப்லாடு கொண்டு வந்து மிக துல்லியமாக பலன் எடுத்து சொல்லி பிரபலமானார், புகழ் பெற்றார், பேர் பெற்றார். இன்று நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம், அவரை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம் என்றால் அவருக்குள்ள ஒரு பெருந்தன்மை என்னன்னா, என்னுடைய முறை தான் சிறந்தது, உயர்ந்தது என்று சொன்னாலும் மற்ற துறையில் இருப்பவர்களை அவர் தாழ்மைப்படுத்தி பேசவில்லை. அவரே என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த கேபி சிஸ்டத்தில் பேரும் புகழும் பெற வேண்டுமானால் நீங்கள் பாரம்பரிய முறையை சிறந்த முறையில் கற்றுக்கொண்டால் ஒழிய கேபி துறையில் நீங்கள் பிரகாசிக்க முடியாது என்று அவருடைய பிரசன்ன ஜோதிடம் அப்படிங்கிற நூலில் முப்பத்தாறாம் பக்கத்தில் ரெண்டாவது பேரால் சொல்லியிருக்கிறார். அப்போ பாரம்பரிய முறையை அவர் குறை சொல்லலை, அதை கற்றுக்கணும் அப்படின்னு அவர் ஊக்கப்படுத்துகிறார். அதே போல் அதுக்கப்புறம் பிருகுந்தண்ணி நாடி கண்டுபிடித்த ஆர்ஜி ராவ் அவர்கள் லக்கணம் தேவையில்லை, ராசி கட்டத்தில் கிரகத்தினுடைய நெருக்கத்தை வைத்து பலனுரைக்கும் முறை சிறந்தது என்று சொன்னாரே ஒழிய மற்ற மு முறைகள்லாம் தவறு என்று சுட்டி காட்டவில்லை. அதற்கப்புறம் வந்த எத்தனையோ நாடி முறைகள், அதேமாதிரி இப்பொழுது இருக்கக்கூடிய டாக்டர் எம்எம் சிஸ்டம் கண்டுபிடிச்ச முகுந்தன் முரளி ஐயா அவர்களும் இந்த துறை எளிமையாக இருக்கிறது என்று சொன்னாரே தவிர மற்ற துறையில் முறைப்பாடுகள்லாம் குறை உள்ளது என்று சுட்டி காட்டவில்லை. அதே மாதிரி கிரக ஆதிபத்தியமும் கிரக சேர்க்கையும் வைத்து கொண்டு அந்த கிரகங்களையே வைத்தே க கரகமாடும் அருமை நண்பர் தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள் மிக எளிமையான முறையில் பலன்கள் சொல்லி பேர் எடுத்தார். அவரும் கூட இன்று புகழின் உச்சாணியில் இருக்கிறார். அவரும் கூட மற்ற முறைகளில் இருக்கக்கூடிய முறை தவறானது, அது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லவே இல்லை. இன்னும் நிறையா கற்றுக்குங்க அப்படின்னு நிறையா மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதே போல் கோள்களின் கோலாட்டம் அப்படிங்கிற முறையை கண்டுபிடித்த தயாந்தனால் மகரிஷி அவர்களும் கூட கோள்களின் கோலாட்டம் மூலியமாக துல்லியமாக பலன் எடுக்கலாம் என்று சொன்னார். அவரும் மற்ற துறையிலே முறைகளையும் கேலி பண்ணவில்லை, கேவலப்படுத்தவில்லை. அதே போல் ஒவ்வொரு துறையிலும் இருக்கக்கூடிய உதாரணமாக அஸ்ட்ரோபாபு அவர்கள், சுபம் மாரிமுத்து அவர்கள், அவரும் கூட பரிகார முறை, பரிகார செம்மல், அவரும் கூட மற்ற முறைகளை கேவலப்படுத்தவில்லை. அதே மாதிரி திண்டுக்கல் சென்ற சின்ராஜ், பரணி பாரதி, அஸ்ட்ரோ பாபு, அதே மாதிரி பண்டிட் பாலசுப்ரமணியம், தினேஷ் ராஜா, சாரஜோதிடத்தின் சூறாவளி ஐயா சூரியன் சுந்தரராஜன் அவர்கள், அவர்களும் கூட அந்த சாரஜோதிடத்தின் அடிப்படையில் தான் பலன்கள் சொல்லி துல்லியமாக சொல்லி பேரும் புகழும் பெற்று இன்று வெளிநாட்டினர் கூட அவருடைய ஆலோசனை கேட்கும் வகையில் உயர்ந்துள்ளார் என்றால் அது நமக்கு பெருமை தரக்கூடிய சமாச்சாரம். அதே மாதிரி ஐயா தென்னரசு அவர்கள், மணிகண்டராஜ், அதே மாதிரி சரவண சோமசுந்தரம் அவரும் அதே மாதிரி தான் பேலன்ஸ் தியரியை கண்டுபிடித்து அதன் மூலியமாக எளிய முறையில் பலன்கள் சொல்லி ஒன்று புகழ்பெற்று வருகிறார். இதுபோல் அநேக பேரை நம்ம உதாரணமாக சொல்லலாம். அத்தனை பேருமே தனக்கென்று ஒரு தனித்துவம், தனக்கென்று ஒரு முறை கண்டுபிடித்து அதன் மூலியமாக பயணித்து கொண்டு பேரும் புகழும் சம்பாதித்து கொண்டிருக்கிற வேளையில் ஒரு சில பேர் மட்டும் ஒரு முறையை கண்டுபிடித்து அறகுறையாக முரண்பாடோட அதன் மூலியம் பணம் சம்பாதித்து இன்று உச்ச நிலையில் இருக்கும்போது மற்ற துறையிலும் முறையிலும் வெறும் குப்பை என்று பேசி வருவது மனதுக்கு வேதனையான விஷயம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஜோதிடர்கள் ஒவ்வொருத்தருமே வாழ்த்தும் போது ஒருத்தரை வாழ வைக்கவும் முடியும், சபிக்கும் போது ஒருத்தரை வீழ வைக்கவும் முடியும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். சாஸ்திரம் படித்த நல்ல உள்ளங்கள் புண்படும்படி எவரும் நடந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு உங்கள்கிட்ட நான் ஆலோசனை சொல்லுகிறேன், அறிவுரை சொல்லவில்லை. மற்ற யாரையும் நான் இந்த இடத்துல குத்தி காமிக்கவோ குறை சொல்லவோ இல்லை. அதனால் நம்ம கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்ட வித்தை பாரம்பரிய முறையில் தான் நம்ம கற்றுக்கிட்டு வரோம். கற்று நம்மளுக்குன்னு ஒரு தனித்துவம் வந்தப்புறம் கடந்து வந்த பாதையை மறந்து அதை கேவலப்படுத்தினால் சாஸ்திர துரோகி அப்படிங்கிற பட்டத்தை சுமக்க வேண்டியதாக வரும். அப்போ யானை வரும் பின்னே, மணி ஓசை வரும் முன்னே அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா, அழிவு வரும் பின்னே, ஆணவம் வரும் முன்னே அப்படிங்கிற அர்த்தத்தோடு தான் அந்த பழமொழி சொல்லப்பட்டது. அது மாதிரி நாம் சாஸ்திரங்கள் மற்றவர்கள் கண்டுபிடித்த முறையில் அது குப்பை ஒவ்வொன்றுமே அப்படின்னு சொன்னால் அந்த குப்பை தொட்டியிலேருந்து தான் உங்கள் குடும்பத்தை வளர்த்தி ஆளாக்கி இது நாள் வரையில் பணம் சம்பாதித்து வந்தோம் அப்படிங்கிறத மறந்துட்டு சில பேர் பேசிக்கிட்டு வராங்க. அது மனதுக்கு வேதனையும் கஷ்டத்தையும் தருகின்ற நிகழ்வு. என்னை போல எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜோடர்களின் மனதை இது வேதனைப்படுத்தி வருகிறது. அதேபடி திருப்பூர் தணிகாசலம் ஐயா பஞ்சாங்க நிபுணர் அருள்வேல் ஐயா, இவரெல்லாம் அது மட்டும் இல்லை சின்னாளப்பட்டி தங்கவேல் ஐயா, இவரெல்லாம் முதிர்ந்த அனுபவம் உள்ள வாக்கு சித்தி பெற்ற புகழ்பெற்ற ஜோதிடர்கள். இவர்கள் மனதெல்லாம் வேதனைப்படுத்தி எவராலும் வளர்ச்சி அடைய முடியவே முடியாது. ஆக நம்மளுடைய பெயர் வரலாறில் இருக்க வேண்டுமே தவிர குளறுபடியாக இருக்கக்கூடாது. ஆக இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், மீண்டும் மீண்டும் உங் ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் தனித்துவமாக உங்களுக்குன்னு ஒரு பாதையை அமைத்துக் கொள்ளுங்கள், அதன் மூலியமாக புகழும் பேரும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன் நான். ஐயா அவர்களுக்கு கூட்டம் நிறையா வருகிறது, அவர்கிட்ட சரக்கு இல்லாமே வரும் அப்படின்னு கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க ஒரு சில பேர். ஐயா கிட்ட கூட்டம் நிறையா வருது, அவர்கிட்ட திறமை இல்லாமையா இவ்வளோ கூட்டம் வரும், பணம் வரும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் வித்தை காமிக்கிறான் பாருங்கள், அவனு கூட கூட்டம் சுற்றி நூறு பேர் நிற்கிறாங்க. கஞ்சா விற்கிறவனு கூட ஆயிரக்கணக்கில் கஸ்டமர் இருக்காங்க. அதுக்கோசரம் அவனை தூக்கி தலையில் வச்சுட்டு ஆட முடியாது. அது மாதிரி உண்மையான திறமை இருக்கிறவங்க நாம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அப்போது ஒரு விவாத மேடையில் நாம் விவாதம் பண்ணும்போது, ஒரு வாதிடும்போது மற்றவர்களுக்கு பேசவிட்டு அதற்கு பின் நாம் வந்து சரியான பதிலை பொறுமையாக நிதானமாக விளக்கணும். இல்லை எனக்கு தெரியாது என்று ஒரே வாரத்தில் முடிச்சுக்கலாம். அதுதான் மனிதாபிமானம். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விவாத மேடையில் விவாதம் செய்வோர் மற்றவர்களை குறுக்கீடு செய்து தனது மேதாவித்தனத்தை வெளிப்படுத்த படுத்துவர், தன் முட்டாள்தனத்தை மறைக்கவே பயன்படுத்துகிறார் இந்த ஆயுதத்தை அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சில பேர்லாம் விவாதம் பண்ணும்போதெல்லாம் இப்படிலாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து சாஸ்திரத்துக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம். எனவே இது மாதிரிலாம் நீங்கள் வராதீங்கன்னு சொல்ல வரேன். அதனால் நம்ம தனித்துவமான முறையில் இயங்குவோம், நமக்கு பிரபஞ்சம் நிச்சயமாக பலன் தரும், பயன் தரும், வழிகாட்டும் என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அருமையான கருத்தினை இந்த ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்திற்கு வழங்கிய ஐயா இளம்பிள்ளை கணேசன் அவர்களுக்கு ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கு கௌரவ தலைவர் அவர்கள் மலர் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். ஐயா சிறந்த கருத்துக்கள்லாம் சொன்னார். ஐயாவோட பேச்சே ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஓகே, நல்லது.